பார்க்க போகிறது எடுத்துக்காட்டு 5.37 கொஷின் பாருங்கள். ஓர் ஒளியியல் கண்ணாடி அமைப்பின் நீள்வட்ட பகுதி சமன்பாடு பார்த்தீங்கன்னா x square divide by 16 plus y square divide by 9 equal 1. அந்த அமைப்பின் பரவளைய பகுதியின் குவியம் நீள்வட்ட பகுதியின் வலப்பக்க குவியத்தில் உள்ளது. பரவளையத்தின் முனை ஆதி புள்ளியிலும் பரவளையம் வலப்பக்கம் திறப்புடையதாகவும் உள்ளது. இந்த பரவளைய சமன்பாட்டை தீர்மானிக்கவும். ஃபஸ்ட்டு பாருங்கள், எக்ஸ் அச்சு எடுத்துப்போம், ஒய் அச்சு. நீள்வட்டம் கொடுத்துருக்காங்க. அப்போ நீள்வட்டம் போது நமக்கு தெரியும் நீள்வட்டம், அதுக்கான சமன்பாடு அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போது இதுக்கான இது பரவளையம், இது நீள்வட்டம். சரிங்களா? நீள்வட்டத்துக்கான குவியம் நம்ம என்ன எடுத்துப்போம், ஏஇ அப்படின்னு சொல்லுவோமா? ஏஇன்னு சொல்லுவோம், அப்படி இல்லைன்னா சின்னு சொல்லுவோம். சரிங்களா? அப்போது நீள்வட்டம் அதுக்கான குவியம் பார்த்திங்கன்னா எஸ் ஈக்குவல் ஏஇ கமா 0 அப்படி இல்லைன்னா சி கமா 0 அப்படின்னு எடுத்துப்போம். குவியத்துக்கும் முனைக்கும் இடைப்பட்ட டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா ஏ அப்படின்னு அப்ளை பண்ணுவோமா? அப்போது இந்த இடத்துல பரவளையத்துக்கு பார்த்திங்கன்னா ஏ கமா 0 அப்படின்னு எடுப்போமா? இது பரவளையத்துக்கான குவியம், இது நீள்வட்டத்துக்கான குவியம். சரிங்களா? இரண்டுத்தையும் வச்சு இதுக்கான பரவளையத்துக்கு சமன்பாட்டை பார்க்கலாமா? இப்போ நீள்வட்டத்துக்கான சமன்பாடு நமக்கு தெரியும், x square divide by a square plus y square divide by b square equal 1. பிளாக்கில் கொடுத்துக்கோங்க. அப்போ இதுபடி நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை 16 plus y square divide by 9 equal 1. இது கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு. சரிங்களா? அப்போது ஏ ஸ்கொயர் இடத்துல 16 இருக்குது, பி ஸ்கொயர் இடத்துல 9 இருக்கா? அப்போது ஏ ஸ்கொயர் ஈக்குவல் 16, பி ஸ்கொயர் ஈக்குவல் 9? சரிங்களா? அப்போ இதை வச்சு நாம் குவியம் ஏஇன்னு போடலாம். இந்த நம்ம சீன் அப்ளை பண்ணுவோம் ஃபார்முலா. சரிங்களா? அப்போது சீன் அப்ளை பண்ணும்போது சி ஸ்கொயர் ஈக்குவல், இப்போ இது ரெண்டுத்தையும் கழிச்சிங்கன்னா நமக்கு கிடச்சிருமா நம்மளோட value a square minus b square. A square வந்து 16, பி ஸ்கொயர் வந்து 9. அப்போ கழிக்கும் போது சி ஸ்கொயர் ஈக்குவல் ரெண்டுத்தையும் கழிச்சா நமக்கு 7ன்னு வருமா? இது சி ஸ்கொயரோட வேல்யூ, நமக்கு சீனோட வேல்யூ தான் வேணும். ஏன்னா ஏஇ. அப்போ உங்கள் ஸ்கொயராக இருக்கும்போது ரூட்டை மாறுமா? ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 7. சரிங்களா? இங்கே சின்னு போடலாம், இல்லை AE equal plus or minus root 7 அப்படின்னு அப்ளை பண்ணிக்கலாம். சரிங்களா? அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீள்வட்டத்தின் குவியம் மற்றும் பரவளையத்துக்கான குவியம். சரிங்களா? பரவளையத்தின் குவியம். குவியம் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 7, 0 ரெண்டுத்துக்கும். சரிங்களா? அப்போது கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. பரவளையம் பார்த்தீங்கன்னா வரப்புறம் திறப்புடையது. இப்போ எடுத்து எழுதிக்கலாம். பரவளையம் வலப்புறம் திறப்புடையது. அப்போ வலப்புறம் திறப்புடையதுன்னும் போது இதுக்கான சமன்பாடு நமக்கு தெரியும். பாருங்க, y square equal 4ax இதுக்கான சமன்பாடு. இப்போ இதில் குவியம், நீள்வட்டத்துக்கான குவியம், பரவளையத்துக்கான குவியம். நீள்வட்டம் என்னும் போது ஏஇன்னு சொல்லுவோம், பரவளையம் என்னும் போது ஏன்னு சொல்லுவோம். சரிங்களா? இதுக்கு வந்து ஏஇ கமா 0ன்னு எடுப்போம், பரவளையத்துக்கு ஏ கமா 0ன்னு எடுப்போம். அப்போ இந்த இடத்துல ஏ பார்த்தீங்கன்னா ரூட் ஏழா, அதாவது ப்ளஸில் ஒரு 7 மைனஸில் ஒரு 7 வரும். இப்போ அந்த அப்ளை பண்ண ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் 4, ஏவோட வேல்யூ ரூட் 7 இன்ட்டு எக்ஸு. இது சமன்பாடு எழுதினாலும் ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் 4 இன்ட்டு ரூட் 7 எக்ஸு அப்படின்னு தான் வரும். சரிங்களா? இதே நீங்கள் தனித்தனியாக எடுத்து எழுதிக்கலாம். நீள்வட்டத்தின் குவியம் AE comma 0 plus or minus 7 comma 0ன்னு எடுத்து எழுதிட்டு, அடுத்து வந்து பரவளையத்தின் குவியம் ஏ கமா 0ன்னு கொடுத்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ரூட் 7 கமா 0ன்னு எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இது பிளாக்கில் கொடுத்துக்கோங்க.